சிற்றிலக்கிய வரிசையில் அந்தாதி என்பதை பார்ப்போம். அந்தம் கூட்டல் ஆதி அந்த அந்தாதி. அந்தம் அப்படின்னா இறுதி, ஆதினா முதல். ஒரு பாடலினுடைய இறுதி அடுத்த பாடலினுடைய முதலாக வருவதுதான் அந்தாதி அப்படின்னு பேர். எளிதில் வந்து நினைவில் கொள்ள கையாண்ட ஒரு செய்யுள் தொடை தான் அந்தாதி என்ற சிற்றிலக்கிய வகை. மண் திணிந்த நிலனும் நிலனேந்திய விசும்பும் என்ற புறநானூறு பாடல் கூட இந்த அந்தாதி வகையை சார்ந்தது தான். முதல்ல வெண்பாவால் பாடப்பட்டு பின்பு விருத்தப்பால் பாடப்பட்டு பிறகு கட்டளை கலித்துறையால் பாடப்பட்டுள்ளது அனைத்து அந்தாதி வகைகளும். வகைகள் என்று பார்க்கிற போது பதிற்று பத்து அந்தாதி, யமக அந்தாதி, திரிபு அந்தாதி, நீரோட்ட யமக அந்தாதி என்று பல வகைகள் பாடப்படுகின்றன. இரட்டை மணி மாலை, நான்மணி மாலை, நான்மணி கோவை போன்றவையெல்லாம் அந்தாதியால் பாடப்பட்டதுதான். பல்லவர் காலம் கிபி ஆறாம் நூற்றாண்டில் தொடங்கி சோழர் காலம் பிற்காலம் கிபி பதினாலாம் நூற்றாண்டு வரை பாடப்பட்டு அதற்கு பிறகு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு பின் பதினெட்டாம் நூற்றாண்டில் அபிராமி அந்தாதி என்று அழகான ஒரு நூல் எழுந்தது. அதனுடைய வகை என்று பார்க்கிற போது பதிற்று பத்து அந்தாதி, அதாவது பத்து பத்து பாடல்கள் என ஒவ்வொரு தொகுதியும் நூறு பாடல்களால் பாடப்படுவது. அந்தாதி என்கிற பொதுவான இலக்கணத்தை கொண்டு, அதாவது ஒரு பாடலுடைய இறுதி அடுத்த பாடலுடைய முதலாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் பத்து பத்து பாடல்கள் என ஒவ்வொரு தொகுதியும் நூறு பாடல்கள் இருக்க வேண்டும். அது பதிற்று பத்து அந்தாதின்னு பேர். யமக அந்தாதி அப்படின்னா வந்த சொல்லோ அல்லது தொடரோ மீண்டும் மீண்டும் வந்து அது பிரிந்து பொருள் மட்டும் வேறுபடுவதுதான் யமக அந்தாதி அப்படின்னு பேர். திரிபு அந்தாதினா என்னன்னு கேட்டால், ஒரு ஒரு பாடல் நான்கு அடிகள் இருக்குன்னு வச்சுங்க. இந்த நான்கு அடிகளிலும் முதலெழுத்து மட்டும் திரிந்து வந்த சொல்ல மீண்டு வந்து பொருள் வேறுபடுதல். யமக அந்தாதிங்கிறது ஒரு சொல்லோ தொடரோ கூட திரும்பி வந்து பொருள் மாறுபடலாம். ஆனால் திரிபு அந்தாதின்னா ஒரே ஒரு எழுத்து மட்டும் திரிந்து மீண்டும் மீண்டும் அந்த சொல் வந்து பொருள் வேறுபடுதல் என்பதுதான் தி திரிபு அந்தாதி அப்படின்னு பேர். நீரோட்ட யமக அந்தாதினா அதாவது உதடு ஒட்டாமல், உதடு ஒட்டக்கூடிய எழுத்து என்னென்ன, பாவும் மாவும் தான். அந்த ரெண்டு எழுத்து வராமல் பாடக்கூடிய அந்தாதி தான் நீரோட்ட யமக அந்தாதி. இவ்வாறு இந்த அந்தாதியினுடைய வகைகள் மற்றும் அதனுடைய தோற்றம், அதனுடைய வளர்ச்சி ஆகியவற்றை சிறிதளவு தான் பார்த்தோம். இதை பற்றி நிறைய புத்தகங்களை நீங்கள் படித்து தயாரித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.